காய்ஸ், பயணத்தை ஆரம்பிக்கலாமா?
என் நிலமை கூட பரவாயில்ல, இது லாஸ்ட் சட்டை, அயன் மனுஷன் நான் படுத்துருவேன். ஆனால் உன் நிலமைய பார்த்தியா?
என்னன்னு பார்த்தீங்கன்னா Bangalore ல வந்து என்னோட க்ளோஸ் cousin, அதாவது பெரியம்மா பொண்ணோட சொந்த பெரியம்மா பொண்ணோட வெட்டிங்.
வந்தோடனே நம்ம ஆளுக்கு போகணும், இங்கே போகணும், அங்கே போகணும்னு பேசிட்டு வந்து மாறி மாறி படுத்து ஃபோன் நோண்டிக்கிட்டு இருக்காடுங்க.
ஹலோ டேட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம வந்து Bangalore போகிறோம் ஃபேமிலியாக. என்னன்னு பார்த்தீங்கன்னா Bangalore ல வந்து என்னோட க்ளோஸ் cousin, அதாவது பெரியம்மா பொண்ணோட சொந்த பெரியம்மா பொண்ணோட வெட்டிங். ஸோ நாங்கள் வந்து இன்னைக்கு கிளம்பி நாளைக்கு வந்து ரிசப்ஷன் அண்ட் நாளானைக்கு வெட்டிங். ஸோ இதுக்கெல்லாம் வந்து பயங்கரமாக கிட்டத்தட்ட பல நாள் ஷாப்பிங் பண்ணுறது, பேக் பண்ணுறது இப்படின்னே போச்சு. எங்களுக்கெல்லாம் அவ்வளோ ஆர்வம் இருக்கோ இல்லையோ, எங்கள் அம்மா வந்து சொந்த அக்கா பொண்ணு கல்யாணம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் எடுத்து போட்டு இருக்கணும், எல்லாத்துலேயும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுறாங்க. எனக்கு என்ன எக்ஸைட்டடாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் cousins எல்லாருமே ரீயூனைட் ஆகிறோம். ஸோ நான், ஹைஷோ, அதுக்கப்புறம் வந்து என்னோட cousins எல்லாருமே வராங்க. ஸோ ஜாலியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் Bangalore லாம் போய் நிறைய எக்ஸ்ப்ளோரும் பண்ணலாம். இது எல்லாமே இந்த வீடியோவில் இருக்க போது. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஹாய் ஷாருக், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அயன் பண்ணிட்டு இருக்கேன் நான்.
எத்தனை மணிக்கு?
மணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி ஆயிடுச்சு நைட்டு.
ஒரு மணிக்கு அயன் பண்ணிட்டு இருக்கேன். நாளைக்கு காலைல ஊருக்கு கிளம்பணுமே, எப்போ கிளம்புறது? அங்கே அங்கே போகிறது என்னமோ ஒன்றரை நாள் தான் இருப்போம் ஊரில்.
ஆ ஆனால் எடுத்து வைக்கிறதுக்கு மட்டுமே ஒரு நம்ம ஒரு மாதம் செலவு பண்ணுவோம்.
ஆனால் என்னமோ ஆமாம் ஆமாம், ஷாப்பிங் பண்ணுறது, எடுத்து வைக்கிறது, பேக் பண்ணுறது, அது இது. அதுலேயும் போனால் அங்கே தான் ஜட்டியை காணோம், இதை காணோம், நம்ம தொலைவுவோம். ஆனால் நீ பொதுவாக எப்போ சீக்கிரம் எடுத்து வச்சிருவியே, இப்போ ஏன் லேட் பண்ணுற?
நான் வந்து இன்னைக்கு கொஞ்சம் சம்பவம் பண்ணிட்டேன்.
என்ன சம்பவம்?
என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஷூ வாங்கு ஷூ வாங்குன்னாங்க. ஆனால் நான் மறதியில் ஷூவே வாங்கலை. அப்புறம் ஏழரை மணி எட்டு மணிக்கு போயிட்டு ஷூ வாங்கிட்டு வரவும் இப்போ இதாயிருச்சு, லேட் ஆயிடுச்சு கிளம்புறதுக்கு. அதனால தான் இப்போ உட்காந்து அயன் பண்ணுறேன். இல்லை நான் ஈவினிங்கே முடிச்சுட்டு நேரத்துக்கு ஃப்ரீயாக படுத்து தூங்கியிருப்பேன் நான். என் நிலமை கூட பரவாயில்ல, இது லாஸ்ட்டு சட்டை, அயன் மனுஷன் நான் படுத்துருவேன். ஆனால் உன் நிலமைய பார்த்தியா? காலையில் ஆறு மணிக்கு கிளம்ப போகிறோம். ஆனால் இங்கே இது இழுத்து போட்டிருக்கிறது மட்டும் பாருங்கள், ஒரு பெட்டு ஃபுல்லாக இழுத்து போட்டு வச்சிருக்கு. இதுக்கு உன்னோட கருத்து என்ன?
எனக்கு என்ன ஒரு பழக்கம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் ட்ரெஸ் ஆல்ரெடி ரெண்டு தடவை மூணு தடவை போட்டு பார்த்த ட்ரெஸ்ஸாக இருந்தாலுமே இன்னொருக்கா போட்டு பார்த்து இதெல்லாம் கரெக்டாக இருக்கா, கொக்கி முத கொண்டு பர்ஃபெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்து தான் எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு தடவை என் தம்பி வந்து ஒரு சம்பவம் பண்ணிட்டான். என்ன சம்பவம் பார்த்தீங்கன்னா, என்னோட சொந்த அத்தை பையன் cousin, இன்னொரு கசினு. ஸோ அதுக்கு எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு உனக்கு பட்டு, எனக்கு ட்ரெஸ்ஸே செட் ஆகாது, நான் எப்போவுமே ஒரு மாதிரி ஒரு மாதிரி கோலத்தில் தான் function உக்கெல்லாம் முன்னாடி போவேன். ஸோ அதனால எங்கள் அம்மா பர்ஃபெக்டாக பட்டுப்பாவோட செட்டு அதை வந்து பிடிச்சி கொடுத்து, சைஸ் பிடிச்சி கொடுத்து எல்லாம் சரி பண்ணி கொடுத்தாங்க. இவன் என்ன பண்ணா, எனக்கு அந்த சைடு பிரித்து கொடுக்குறேன்னு அந்த ப்ளவுஸை கிழிச்சிட்டான். அந்த கெட் ரெடி வித் மீ கூட நம்ம சேனலில் வந்து நல்ல வியூஸ் போயிருந்துச்சு. ஏன்னா ப்ளவுஸை கிழிச்சிட்டான்னு நான் கதறதை பார்த்து அத்தனை பேர் பார்த்துருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்க கேசஸ்க்காக நான் பேக்கப் பிளான்ஸும் எடுத்து வச்சு, அதாவது இது போச்சு அப்படின்னா கூட இதை வச்சு நம்ம ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ண முடியுதா? ஏன்னா இப்போ நம்ம உள்ளூர்னா கூட அப்போ வந்து உள்ளூர் சமாளிச்சிட்டேன், இது வெளியூர், நான் என்ன பண்ணுவேன்?
பசங்களுக்காவது வந்து சட்டை, பேண்ட்டு, டவுசரு, அதை விட்டால் ஜெட்டி, அதுக்கப்புறம் லுங்கி, நைட் ட்ரெஸ்ஸு. இதுதான். கேர்ள்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நைட் ட்ரெஸ் இருக்குது, அதுக்கப்புறம் எத்னிக் வேர் இருக்குது, வெஸ்டர்ன் வேர் இருக்குது, அதுக்கப்புறம் ரிசப்ஷனுக்கு போடுறதுக்கு அந்த கிராண்ட் ட்ரெஸ்ஸஸ் இருக்குது. ஒரு ஒரு ட்ரெஸ்ஸு இவ்வளோ இவ்வளோ பெருசு வருது. அதை தவிர இன்னர்ஸ் வந்து இந்த ட்ரெஸ்ஸுக்கு ஒரு மாதிரி போடணும், அந்த ட்ரெஸ்ஸுக்கு ஒரு மாதிரி போடணும், லிப்ஸ்டிக்கு, காஜல், ப்ளஷ்ஷு, மேக்கப்பு, அக்சசரிஸ்னு இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதை தவிர எனக்கு இன்னும் எக்ஸ் எக்ஸஸாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா electronics, camera, mic, charger, phone, இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். அதையோட இன்னொன்று எக்ஸஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மெடிசன்ஸு. கண்டிப்பாக நான் ஏதாவது ஒரு மெடிசனை மறந்துட்டு போயிருவேன். அந்த மெடிசன் எங்கேயுமே கிடைக்காது. ரெண்டு நாள் போடலையேன்ற கில்ட்டிலேயே எனக்கு வந்து நாளே ஓடாது. ஸோ அதனால் எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக எடுத்து வச்சு முடிக்க எனக்கு ஒரு டூ ஹவர்ஸ் ஆகும். பேசி முடிக்கவே டூ ஹவர்ஸ் ஆகுது. ஸோ எடுத்து வைக்க டூ ஹவர்ஸ் ஆகும். பட் ஸ்டில் நாங்கள் வந்து நல்லா வைப் பண்ணிவிட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு தான் எடுத்து வச்சுருக்கோம். இதெல்லாம் வந்து ட்ரெண்ட்ஸில் அஜியோவில் வந்து சேல் போட்டிருந்தாங்க. அந்த டைமில் வாங்கின ட்ரெஸ் எல்லாமே செவன்ட்டி செவன்ட்டி பர்சன்ட் சேலில் வாங்கினேன். ஸோ அது வந்து நிறைய ட்ரெஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். பட் இப்போ வந்து போடணும் அப்படின்னு எடுத்து பார்த்தா தான் ஒன்றுமே இல்லை. அண்ட் எங்களோட பழக்கம் என்னன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி எடுத்து வைக்கும்போது பாட்டை போட்டு அலற விட்டு அதுக்கு வைப் பண்ணிட்டு அதுக்கு டான்ஸ் ஆடிக்கிட்டே எடுத்து வைக்கிறது. function உக்கு போய் என்ஜாய் பண்ணுறோமோ இல்லையோ, இதை நாங்கள் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவோம்.
The next morning.
Good morning. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஏழே முக்காலுக்கு எழுப்பி விட்டாங்க. கடகடன்னு குளிச்சு கிளம்பிட்டு மணி இப்போ எட்டரையாச்சு. காலை கடன்லாம் முடிச்சுட்டு கிளம்புறதுக்கு. என் மூஞ்சி பார்த்தீங்கன்னா வீங்கியிருக்கிறது உங்களுக்கே தெரியும் எந்த அளவு வீங்கியிருக்கு அப்படின்ட்டு. நேற்றுலேருந்தே எனக்கு வந்து ஒரு மாதிரி கோல்டு மாதிரியே இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் வந்து எல்லாம் ஒன்றும் பெருசாக இருக்காதுன்னு படுத்தா எனக்கு அந்த நாலு மணி அஞ்சு மணிக்கு தூங்கையில் அப்படியே ஃபீவர் தூக்கி தூக்கி போடுது. ஃபேன் போட முடியல, ஏசி போட முடியல, தண்ணி கூட குடிக்க முடியல, அந்த அளவுக்கு இருந்துச்சு. நான்லாம் சொல்லான்னு நினச்சேன், காலைல வந்து நீங்கள் போயிட்டு வாங்க என்னால் முடியலை அப்படின்ட்டு. அந்தளவுக்கு எனக்கு வந்து முடியாமல் போயிடுச்சு. ட்ராவல்னாவே ஜாலியாக இருக்கணும். பட் ஏன்னு தெரில, அந்த காலையில் எழுந்துச்சு போகிறேன்னாவே அந்த மாதிரி ஒரு மத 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 மதன்னு இருக்குது. பட் எனக்கு வந்து ஏர்லி மார்னிங் ரொம்ப பிடிக்கும். பட் அது நம்ம உடம்புக்கு தான் செட் ஆக மாட்டேங்குது. கூடிய சீக்கிரம் செட் பண்ணுவோம். இப்போ வந்து ஆல் பேக் ஆல் ரெடி, எல்லாம் பர்ஃபெக்டாக ரெடி ஆயாச்சு. நான் காரில் வந்து செட்டில் ஆகி அரை மணி நேரம் இருக்கும், இன்னும் எவனும் வந்த பாடு இல்லை. இந்த காரில் பார்த்தீங்கன்னா ரோஷன் தான் டிரைவிங் பண்ண போகிறான். அவன் ஆல்ரெடி Bangalore க்கு இருக்க, அப்புறம் ஜெயங்கொண்டம்க்கு, மதுரைக்குன்னு எல்லா இடத்துலையும் டிரைவிங் பண்ணிட்டான். வண்டி எடுத்த உடனே ஃபஸ்ட்டு ஸ்டாப்பிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு போட்டாச்சு. முன்னாடிலாம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடவே இன்ட்ரெஸ்ட் இருக்காது. பட் வந்து இப்போது பசி இதால வாந்தி வர மாதிரி பெரட்டுற மாதிரி ஆயிடுச்சு.
காய்ஸ், பயணத்தை ஆரம்பிக்கலாமா?
போகலாம்.
ரெடியா?
ஐயா.
உங்களெல்லாம் நான் ஒரு மணி நேரத்தில் Bangalore ல கொண்டு போய் சேர்க்க போகிறேன்.
தம்பி
<laughs>
பார்த்து போகலாம்.
ஓகே, பயப்பட மாட்டேன்.
ஆனால் இந்த ஏரியாவே பார்க்க அப்படியே ஏதோ ஒரு மினி கோவா டைப்ல இருக்குது பாரு.
நல்லா இருக்கு. அதான் அந்த சைடில், அந்த சைடு அந்த ரிவரை பாருங்க.
River.
River.
Many hours later.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா Bangalore க்கு வந்து எங்களுக்கு இன்னும் ஒரு ஒன் ஹவர் என்னமோ தான் டைம் இருக்குது. ஒன் ஹவர் ஆகுமா இன்னும் நம்ம
ஆமாம் ஆமாம்.
ரெண்டு மணி நேரமே ஆகும்.
நம்ம இதுக்கு? இல்லை, அதான் ஒன் ஹவர் டைம் இருக்குது. இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணிக்கே பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஷாருக் பார்த்தீங்கன்னா சாப்பிடவே மாட்டான். அப்படி பசி வந்துருச்சுன்னா தாங்கவே மாட்டான். அதனால பசிக்குது பசிக்குது பசிக்குதுன்னு கை நடுங்க ஆரம்பிச்சிட்டான். டேய் கம்மங்கூழ் குடிக்கலாம்டா, இளநீ குடிக்கலாம்டா, இது குடிக்கலாம்டா,
இவன் நான் சொன்னேன், டேய் இங்க கூழு கடை இருக்குடா, டேய் இங்க ஹோட்டல் இருக்குடா, அப்படி ஏய் தாண்டி வந்துட்டேன்டா தாண்டி வந்துட்டேன் அப்படியே போய்கிட்டே இருக்கான்.
ஒரு தண்ணிக்கு கூட நிறுத்த மாட்டேங்கிறான். ஏன்னா அவனுக்கு வேணாம்ல,
தண்ணி கடையை தாண்டி நிப்பான். நான் இறங்கி போய் தண்ணி பாட்டில் வாங்கிட்டு வந்தேன்.
அவனுக்கு வேணாம்ல.
அதை தோசை சாப்பிட்டாவே வயிறு
இப்போ இப்போ அவனுக்கு வேணும்னு வச்சுக்கோங்களேன், அவன் பார்த்து கரெக்டாக நிறுத்திடுவான். ஆனால் எங்களுக்கு வேணுங்கிறவன் டே கம்மங்கூழ் நிறுத்திட்டா. நாங்கள் வந்து ஸ்ரீரங்கத்தில் ஒரு இடத்துல கம்மங்கூழ் குடித்தோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால இனிமேல் நம்ம கம்மங்கூழ் குடிப்போம், உடம்புக்கெல்லாம் நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு கூழு கடையில் நிறுத்துடா, மோர் கடையில் நிறுத்துடா, இளநீ கடையில் நிறுத்துட்டாலும் அவன் பாட்டு காதில் கேட்காத மாதிரி அப்படியே வந்துட்டு தாண்டினதுக்கப்புறம் டேய் தாண்டிட்டோம்டா, டேய் தாண்டிட்டோம்டான்னு கூலாக சொல்லிக்கிட்டு இருந்தான்.
தாண்டிட்டு தாண்டிட்டு அப்படியே தாட்டி விட்டுட்டே வந்தான்.
இப்போ மணி என்ன தெரியுங்களா ஆச்சு?
லிட்டரலி மணி மூணு நாற்பது.
மூணு நாற்பதாச்சு மணி, கிட்டத்தட்ட நாலு மணி. இப்பதான் அவனுக்கு பசி வந்திருக்குது, அதனால நிறுத்தி இருக்கிறான்.
நல்லா வேலைங்க. நாங்கள் வந்து இங்கே Bangalore க்கு ஒரு முப்பது கிலோமீட்டர் தாண்டி வந்தோம். முன்னாடியே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஆம்பூர்னு இருந்துச்சு, அது சாப்பிட போயிருப்போம். அது பார்த்தா வந்து நாங்கள் வெறுத்துட்டோம். ஒருத்தன் என்னன்னா வயிற்ற சுரிகிறான், இன்னொருத்தன் தான் காதை சுரிகிறான், இன்னொருத்தன் தான் கிண்டிக்கிட்டு இருக்கிறான் ஏதோ போட்டு. நல்ல வேலை அதை விட்டு இங்கே வந்து வெஜ்ஜு சாப்பிட்லான்னு வந்துட்டோம். வெஜ்ஜு வந்து இது பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. இப்போன்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் ஃப்ரைட் ரைஸு நான் இதுவே சூப்பராக இருக்குது.
Two hours later.
ஒரு வழியாக நாங்கள் வந்து ரூம் வந்து செக்இன் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட மணி வந்து சிக்ஸ் சிக்ஸ் ஆயிடுச்சு, சிக்ஸ் பிஎம் ஆயிடுச்சு. எனக்கு இங்கே வந்தோடனே கொஞ்சம் ஒரு மாதிரி உடம்பே சரியில்லை, கோல்டாக இருக்குது, ஃபீவரிஷாக இருக்குது. வந்தோடனே நம்ம ஆளுக்கு போகணும், இங்கே போகணும், அங்கே போகணும்னு பேசிட்டு வந்து மாறி மாறி படுத்து ஃபோன் நோண்டிக்கிட்டு இருக்கானுங்க. என்னடா எங்கெங்கேயோ போகணும் நீங்கள்?
நான் இல்லை சொன்னது அவன்.
என்னது?
இல்ல நான் இல்லை சொன்னது அவன்.
ஆ
இல்லை, இந்த டிராஃபிக் எனக்கு எங்கேயுமே போகவே வேணாம். இந்த இடத்துல நிம்மதியாக படுத்தா போதும்.
அதனால் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன், எங்கேயா வெளில போனால் காட்டுறேன். என்ன ஷாருக் சொல்கிற?
ம் ம்.
கரெக்டு தானே? சரி, ஷாருக்கு ஒரு க்ளோஸ் வச்சு முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஷும் வந்துருச்சு. நான் கொஞ்ச நேரம் தான் ரெஸ்ட் எடுத்தேன், அதுக்குள்ளே எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. சரி இப்படியே இருந்தால் வேலைக்கு ஆகாதுன்னு கிளம்பியாச்சு. மாப்பிள்ளை சைடு ரிலேட்டிவ்னு எல்லாருமே இதே ஹோட்டலில் தான் தங்கியிருந்தாங்க. ஹோட்டல்காரங்களே பார்த்துட்டு இருந்தாங்க, என்னடா எல்லாம் கும்பல் சேர்ந்துட்டாங்கன்ட்டு. அம்மாவும் வந்ததுக்கப்புறம் எல்லார்ட்டையும் பேசிட்டு அப்படியே Mehandi function உக்கு கிளம்பிட்டோம். சரி நானும் ஐஷும் Mehandi போடலாம் அப்படின்ட்டு. நான் ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி மெஹந்திலாம் போட்டுட்டு. எத்தனை Mehandi சொல்கிறேன் நீங்களே எண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் போனோடனே ஒரு இடத்த பிடிச்சிட்டு ஐஷு Mehandi போட ஸ்டார்ட் பண்ணிருச்சு. அது பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த டிசைன் போடுங்க அந்த டிசைன் போடுங்கன்னு எதுவுமே கேட்கல. பட் நிறையா பேர் கேட்டு கேட்டு போட்டுருந்தாங்க. நம்ம தான் கொஞ்சம் பேசிக்கலி இந்த கூச்ச சுபாவம் இருக்கனால எல்லாம் கேட்டுக்கல. நெக்ஸ்ட் நானும் Mehandi போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நமக்கு தெரிஞ்ச தத்தக்க புத்தக்க இந்தியை வச்சு அப்புறம் பையாவோட ஃப்ரெண்ட் ஆயாச்சு. Mehandi போட்டதுனால ஐசால சாப்பிட முடியாது, அம்மா தான் ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. என்ன ஒரு பாசமலர் பார்த்தீங்களா. ஃபைனலாக ஏன் Mehandi தான் நல்லா இருக்கு, ஓ Mehandi தான் நல்லா இருக்குன்ற மாதிரி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு ரோஷன் ஷாருக்கு எங்களை வெறுப்பேற்றி நிறையா தின்னுக்கிட்டு இருந்தானுங்க. அப்புறம் அம்மாவும் உட்காந்தாச்சு. நான் பெருமையாக காமிச்சிட்டு இருந்தேன் என்னோட பேக் டிசைனை. எனக்கு மோஸ்ட்லி இந்த மாதிரி பேக் டிசைன்லாம் போட்டு விட மாட்டாங்க, சின்ன பிள்ளைன்னு தாட்டி விட்டுருவாங்க. பட் இங்கே தான் பார்த்தீங்கன்னா எனக்கு பேக் டிசைன்லாம் போட்டு விட்டாங்க, ஜாலியாக இருந்துச்சு. ரொம்ப நேரம் அங்கே இருந்துட்டு அம்மாலாம் ரூமுக்கு கிளம்புனதுக்கப்புறம் நம்ம சும்மா இருப்போமா, வண்டி எடுத்துகிட்டு Bangalore சுற்றுறதுக்கு கிளம்பியாச்சு.
பன்னெண்டு மணி மேலே ஆச்சு. நாங்கள் வந்து எம்ஜி ரோடு தான் வந்திருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஹாப்பனிங்காக ஒரு ஃபாரின் வைப்பில் இருந்துச்சு. பப் இருக்குது, அப்புறம் ஃபுட்டு ஸ்ட்ரீட்டு அது இதுன்னு நிறையா இருந்துச்சு.
ஷாருக்கு, இந்த ஏரியா எப்படி இருக்கு?
பாண்டிச்சேரி ராக் பீச் கூட இந்த அளவு இல்லை. ஆனால் இங்கே ரொம்ப அப்படியே பயங்கரமாக இருக்கு என்னமோ. ஆனால் ராக் பீச் அடிச்சுக்க முடியாது, இது அதோட கொஞ்சம் கம்மி தான்.
நாளைக்கு இன்னும் இங்கே பயங்கரமா இருக்கணும்.
ஆக்சுவலி இன்னைக்கு நீங்க வந்த டே தப்பு. நாளைக்கு வந்து இந்த டே இந்த ஸ்ட்ரீட் வந்து இன்னும் ஹாப்பனிங்கா இருக்கும் நினைக்கிறேன்.
ஆ நாளைக்கு சாட்டர்டே நைட்டில் நம்ம வீக்கெண்ட் போனோம். நம்ம நாளைக்கு நைட்டு முடிஞ்சால் வருவோம், நல்லா இருக்கும்.
ஆ வருவாங்க.
அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அங்கே கிரில் சிக்கன் நாங்கள் வாங்கி சாப்பிட்டு, பெஸ்ட்டு கிரில் சிக்கன்னு சொல்லலாம். அதை சாப்பிட்டுட்டே அப்படியே அந்த ரோடெல்லாம் பெராக் பார்த்துட்டு அப்படியே உட்காந்துருந்தோம். அண்ட் கொஞ்சம் டைம் ஆனதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பியாச்சு. ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம்.
மணி பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு மணி. ரெண்டு மணி வரையும் நல்லா ஊரை சுற்றிட்டு அந்த ஏரியா பேர் என்னது, எம்ஜி ரோடு.
அது வந்து எம்ஜி ரோடு.
மறக்கவே மாட்டோம் வாழ்நாள்ல. ஏன்னா பண்ண
நாங்கள் வந்து Bangalore ஓட நைட் லைஃப் இப்போதான் பார்க்குறோம்.
இப்போதான் பார்க்குறோம். சென்னையோட Bangalore எங்களுக்கு பிடிச்சி போச்சு. பரம் என்ன சொல்லிச்சு, ஃபர்ஸ்ட் Bangalore பார்த்தோன்னே Bangalore திருச்சியே பரவாயில்லடா, Bangalore டிராஃபிக்கு திருச்சியே பரவாயில்லடா அப்படின்னு சொல்லிச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Bangalore ஏ அவ்வளோ பிடிச்சி போச்சு. அந்த மாதிரி இருந்துச்சு இந்த நைட் ஸ்ட்ரீட் அதெல்லாம். நாங்கள் ஃபர்ஸ்ட்டு நான் ஏசி ரூமில் தான் இருந்தோம். ஆனால் அங்கே வந்து இந்த ஒயர் பொசுங்களோட ரூம்லாம் வந்து ஒரு மாதிரி பொசுங்கிற வாடை அடிச்சது, புகையெல்லாம் வந்துச்சு. அதான் நாங்கள் பயந்துட்டு வந்து இங்கே ஏசி ரூமை புக் பண்ணிக்கிட்டோம். இங்கே நல்லா கன்வீனியன்ட்டாக நல்லா காம்ஃப்டாக இருக்குது. இங்கே ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு கண்ணாடி வச்ச பீரோ இருக்குது, லக்கேஜ்லாம் வைக்க நல்லா ஸ்பேஸாக இருக்குது. அப்புறம் வந்து இங்கே ரெஸ்ட் ரூம் இருக்குது. ரெஸ்ட் ரூம் வந்து வெஸ்டர்ன் டைப் தான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் இங்கே ரெண்டு சிங்கிள் பெட்டு. நாங்கள் வந்து யோசிச்சோம், மூணு பேர் இருக்கோம் மேடம், என்னடா பண்ணுறது, நான் பாய் வச்சு படுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் வந்து பரம் என்ன சொல்லிருச்சு, ஒட்டி போட்டு டபுள் கிங் சைஸாக மாக்கிக்குவோம், கிங் சைஸாக ஆக்கிட்டு மூணு பேரும் படுத்துப்போம் அப்படின்ச்சு. சரி ஓகே நல்ல ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து இங்கே ஏசி, இங்கே டிவி.
இன்னைக்கு டேவே எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நாங்கள் வந்ததுக்கப்புறம் வந்து மால் போகலாமா இங்கே போகலாமான்லாம் யோசிச்சுட்டு இருந்தோம். அப்புறம் வந்து Mehandi function போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் Mehandi வச்சோம். அது வந்து பொறுக்கலை, நைட்டு அவுட்டில் போவோம் உதுத்து விட்டுட்டோம். அந்த எம்ஜி ரோட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாம் அவ்வளோ மாடர்னாக அவ்வளோ வெஸ்டர்னாக போகிறாங்க. நாங்கள் மருதாணி வச்சுட்டு போனால் நல்லா இருக்காது இல்லையா, அதனால இதெல்லாம் உதுத்து விட்டுட்டோம். நாளைக்கு சாட்டர்டே நைட்டு இன்னும் ஹாப்பனிங்காக இருக்கும். பட் வந்து நாளாடிக்கு kalyanam, காலையிலே முகூர்த்தம், அதனால் போக முடியாது. ஆசையாக இருக்குது போகணும், சாட்டர்டே நைட் எப்படி ஹாப்பனிங்காக இருக்குன்றதை பார்க்கணும் அப்படின்ட்டு. ஃபுட்டெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. கிரில் சிக்கன் சாப்பிட்டோம், அப்புறம் வந்து சீசி ஃப்ரெஞ்ச் ஃப்ரை சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த ரோடே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. பட் கரெக்டாக ஒன் ஓ கிளாக் வந்து போலீஸ் வந்து ஓகே கிளம்புங்க கிளம்புங்கன்னு எல்லாரையும் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நாளைக்கு காலையிலேயே வந்து மாப்பிள்ளை அழைப்பு, அதுக்கப்புறம் வந்து தட்டு மாத்துறது, ஈவினிங் வந்து ரிசப்ஷன், இந்த மாதிரி வரிசையாக இருக்குது. காலையிலேயே எந்திரிச்சு போக முடியுமான்னு தெரியல. எல்லாம் வந்து கட்டையை நீட்டிட்டானுங்க. ஏன்டா
ஆமா, நாளைக்கெல்லாம் எந்திரிக்கவே முடியாது, ஒரே தூக்கம் தான்.
எல்லாம் தூங்கி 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 எந்திரிக்க போறாங்களாமா. இவனுங்க சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் ஆர்வம் வருது. பட் நம்ம வந்ததே வந்து kalyanam function இதெல்லாம் அட்டன் பண்ணணும் தான். ஸோ அப்படி இருக்கும்போது படுத்துட்டு இருக்கவும் எனக்கு கில்ட்டியாக இருக்குது, எந்திரிச்சு போகவும் உடம்பு முடியலை. ஸோ பார்ப்போம் காலைல எப்படி கிளம்பி எப்படி போகிறோம் அப்படின்ட்டு. ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்னும் நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.